அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தவறுகளும் தீமைகளும் செய்பவர்கள் யாராக இருந்தாலும், அது சொந்த பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களை திருத்த முயல வேண்டும். இல்லை என்றால் அவர்களை எதிர்க்க வேண்டும். மாறாக அவர்களுக்கு ஆதரவு தந்து அவர்கள் மேலும் தவறுகள் செய்ய துணையாக இருந்தால் அந்த கொடியவர்களுடன் சேர்ந்து அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களும் நிச்சயமாக அழிந்து போவார்கள் என்பதை எடுத்து சொல்லும் ஒரு மகாபாரத கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அன்றைய பாரத நாடு 56 சிறு சிறு நாடுகளாக பிரிந்து இருந்தது. அந்த நாடுகளில் ஒன்று சிந்து. அந்த நாட்டை ஆண்ட மன்னனின் பெயர் விருத்தக சத்திரன். அந்த அரசனுக்கு ஒரே மகன். அவனது பெயர் சயத்திரதன். சயத்திரதன் வளர வளர அவனுடைய பல தீய குணங்களும் வளர்ந்து வந்தன. மற்றவர்களை துன்புறுத்துவதையும் பிறருக்கு துன்பம் இழைப்பதையும் பெரும் மகிழ்ச்சியாக கருதினான். மற்றவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்தான். இவன் செய்வது தவறு, நீதிக்கு எதிரானது என்று அவனுடைய தவறை சுட்டி காட்டினாலோ நல்ல அறிவுரைகளையும் புத்திமதிகளையும் கூறினாலோ அவர்களையும் தண்டிப்பான். இவனது தந்தையான சிந்து மன்னன் விருத்தக சத்திரன் தனது மகன் செய்யும் கொடுமைகளையும் பாவங்களையும் நன்கு அறிவான். இருந்தாலும் அவன் தனது ஒரே மகன் என்ற பாசத்தால் அவனை கண்டிக்கவே மாட்டான். தனது மகனை கண்டிக்கவோ திட்டுவதற்கோ அவனது மனம் அவனுக்கு இடம் தரவில்லை. நாட்களும் ஓடியது. மன்னனுக்கோ என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தனது மகனுக்கு திருமணம் செய்து வைத்தால் அவன் கொடும் குணம் குறையலாம் என்று எண்ணினான். அதன்படி தனது மகனுக்கு துரியோதனின் தங்கை துச்சல்லையை திருமணம் செய்து வைத்தான். ஆனாலும் மன்னனின் எதிர்பார்ப்பு வீணானது. அவனது மகனான சயத்திரன் கொடுமை எல்லை கடந்து போனது. தனது மகன் இத்தகைய கொடியவனாக இருந்தால் என்ன கேடு நேருமோ, யாரிடமாவது சிக்கி தலை அறுப்புண்டு சாவக்கூடுமே, இனி இவனை திருத்தவே இயலாது. ஆனாலும் இவன் எந்த கேடும் துன்பமும் அடையாமல் காக்கவும் வேண்டும். இதற்கு என்ன வழி என்று ஆராய்ந்தான். அப்போது அவனுக்கு ஒரு யோசனையும் தோன்றியது. கடுமையான தவம் செய்து இறைவனிடம் வரம் பெற்று நமது ஒரே மகனை காப்போம் என்று முடிவு செய்தான். அதன்படி அந்த நாட்டின் காட்டின் நடுவே சியமந்தகம் என்ற ஒரு குளம் இருந்தது. அதன் கரை முழுவதும் மரங்கள் வானுயர ஓங்கி வளம் பெற வளர்ந்திருந்தன. அழகான சோலைகளாக அவை இருந்தன. மன்னன் விருத்தக சத்திரன் அந்த இடத்தை பார்த்தவுடன் தவம் செய்வதற்கு ஏற்ற இடம் இதுதான் என்று அதனை தேர்ந்தெடுத்தான். என் மகனை கொன்று அவன் தலையை நிலத்தில் இட்டவன் தலை நொறுங்க வேண்டும் என்று தான் இறைவனிடம் கேட்க வேண்டிய வரத்தையும் தீர்மானித்துக் கொண்டான். பல ஆண்டுகள் கடுமையாக தவம் செய்தான். இறைவனிடம் வரமும் பெற்றுவிட்டான். இனி தனது தவத்தை முடிக்கலாம் என்ற நிலை. அப்போது எதிர்பாராத நிகழ்வு ஒன்று நடந்தது.
அப்போது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடைபெற்ற பாரத போரில் அபிமன்யுவை இந்த அரசனின் மகனான சயத்திரன் வஞ்சனை செய்து கொன்றுவிட்டான். இதை அறிந்த அபிமன்யுவின் தந்தையான அர்ஜுனன் சயத்திரனை கொன்றே தீருவேன் என்று சபதம் செய்தான். அதன்படி ஸ்ரீ கிருஷ்ணரின் உதவியால் மறுநாள் மாலை அர்ஜுனன் ஒரு அம்பால் சயத்திரன் தலையை கொய்து விட்டான். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, அந்த தலையை நிலத்தில் பட விடாதே, மேலும் மேலும் அம்புகளை தொடுத்து சியமந்தக தடாகத்தில் தவம் செய்து கொண்டிருக்கும் இவனது தந்தை கையில் விழுமாறு செய்துவிடு என்று கூறினார். அர்ஜுனனும் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியபடியே செய்தான். பல கொடுமைகளை செய்து வந்த சயத்திரன் தலை தவம் செய்து கொண்டிருந்த அவனது தந்தையின் விரிந்த கையில் விழுந்தது. எதிர்பாராது விழுந்தமையால் தனது மகனின் தலையை கீழே போட்டு விட்டான். அவ்வளவுதான், அவன் பெற்ற வரமும் பலித்து விட்டது. என் மகன் தலையை நிலத்தில் இட்டவன் தலை நொறுங்க வேண்டும் என்பதுதானே அவன் பெற்ற வரம். இப்போது நிலத்தில் இட்டது அவன்தானே. அக்கணமே அவன் தலை நொறுங்கி உயிர் இழந்தான். திருந்தாத தீயவனை காக்க எண்ணியவன் அந்த தீயவனோடு தானும் மாண்டான். இந்த கதையில் வருவது போல தீயவர் யாராக இருந்தாலும் சொந்த மகனாக இருந்தாலும் திருத்த முயல வேண்டும். திருத்த முடியாவிட்டால் தீமைக்கு தக்க தண்டனை தர வேண்டும். இல்லை, தண்டனை பெற்றிட தக்க வழிவகைகளை செய்ய வேண்டும். இந்த கதையில் நீதிக்கு மாறாக தவம் செய்து பெற்ற வரம் கருதிய பயன் தரவில்லை. மாறாக தவம் செய்தவனையே அழித்து விட்டது. அநியாயங்கள், அக்கிரமங்கள், பாவ காரியங்கள், தீமைகள் போன்ற இந்த கொடும் செயல்களை செய்பவர்களை எதிர்க்காமல், அவர்களுக்கு தண்டனை தராமல், அவர்கள் தண்டனை பெற தங்களால் முடிந்த வழிவகைகளை செய்யாமல் அந்த கொடியவர்களுக்கு ஆதரவாக இருந்து அந்த கொடியவர்கள் மேலும் வளர உறுதுணையாக உதவியாக இருப்பவர்கள் ஒரு கட்டத்தில் அந்த கொடியவர்கள் அழியும் போது அவர்களும் அந்த கொடியவர்களுடனேயே சேர்ந்து நிச்சயமாக அழிந்து விடுவார்கள். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.